Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் ஓரளவு ஓகே அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருமே செம காண்டா இருப்போம். ஆமாங்க, நாய் குலைக்கிற சத்தம் மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்குது. Bigg Boss வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாருமே தூங்குறதுக்காகவும் மேக்கப் போடுறதுக்காகவும் திங்கிறதுக்காகவும் மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அர்ச்சனாவையும் சேர்த்து தாங்க சொல்றேன். அதாவது ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போக மாட்டோம், போனா வேலை செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி முதல் நாள், அதாவது திங்கக்கிழமையிலேயே எல்லாருமே போர்க்கொடி தூக்க தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு என்னமோ விசித்ரா வந்து வாங்கப்பா நம்ம இருக்கிற ரூமையாவது கிளீன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் கூப்பிடுறாங்க. விசித்ராவே வேலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் கேமராவுக்காக நம்மளும் வேலை செஞ்சோம் அப்படிங்கறத காட்டிக்கிடுவோம் அப்படிங்கறதுக்காக விசித்ரா இப்படி ஒரு பிட்டையும் போடுறாங்க. அர்ச்சனா கூட ஓகேன்னு சொல்றாங்க, இருந்தாலும் காரணங்கள் சொல்றாங்க. எனக்கு டஸ்ட் அலர்ஜி, என்னால அது பண்ண முடியாது இது பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. இன்னொரு சைடு மாயாவும் பூர்ணிமாவும் எங்களால வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னம்மா எதுக்குமா வந்தீங்க, உங்களோட வேலைகளையே நீங்க செய்ய முடியாது அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் டைட்டிலுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிறது தெரியல. என்னப்பா அர்ச்சனா இப்படிலாம் சொல்ற, அர்ச்சனா என்ன வேலை செய்யறதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். எப்பா அர்ச்சனா வேலை செய்யறதுக்கெல்லாம் வரல, அதுக்காக குப்பைக்குள்ள படுத்து எழும்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க அர்ச்சனா, மாயா, விசித்ரா, பூர்ணிமா இவங்க நாலு பேரும் இருக்கிற ரூம் வர்ற போட்டோ மட்டும் பாருங்க, அப்படியே குப்பையும் கூலமா கிடக்குது. அதுக்குள்ளதான் படுத்து எழும்புறாங்க, மேக்கப் போடுறாங்க, உல்லாசமா இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னங்க, இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிறது வேலை இல்லல்ல, நம்மளோட கடமை தானே. அதை கூட செய்ய மாட்டாங்க அப்படின்னா இவங்க எதுக்கு தகுதியானவங்க? அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல இந்த சீசனோட வின்னர் வந்து நாலு பேருங்க. மக்களை பொறுத்தளவுல இந்த சீசனோட டைட்டில் வின்னர் வந்து பிரதீப் தான். அதே நேரத்துல ஓட்டிங் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனா. அவங்களுக்கு எப்படிதான் ஓட்டு வருதுன்னு தெரியல, ஆனா ஓட்டிங்ல யாராலையும் அவங்கள நெருங்க முடியாத அளவு ஓட்டிங்ல முதல் இடத்துல இருக்கிறாங்க. அதே நேரத்துல KamalHassan ஐ பொறுத்தளவுல இந்த சீசனோட டைட்டில் வின்னர் மாயா. அதே மாதிரியே நான் தான் டைட்டில் வின்னர், நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியே டைட்டில் வின்னர் பட்டத்தை வாங்கினவர் விக்ரம். அந்த வகையில இந்த சீசன்ல நாலு டைட்டில் வின்னர் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரியே அர்ச்சனா வந்து பல இடங்கள்ல தினேஷ் வந்து மண்டையை கழுவுறாரு, மத்தவங்களை பெட்டி எடுக்க சொல்றாரு, இதெல்லாம் தப்பு, அவங்களா எடுக்கணும்னு நினைச்சாதான் எடுக்கணும், இவர் வந்து இவ்வளவு கேவலமா கேம் பிளே பண்றாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அர்ச்சனா, அப்போ உங்களோட மண்டையை கழுவுனது யாரு? உங்க தங்கச்சி. நாங்களும் பாராட்ட தானே செஞ்சோம். அதாவது கேடு கெட்ட மாயா பூர்ணிமா இவங்களுக்கு டைட்டில தூக்கி கொடுத்துருவாங்க, அதனால அர்ச்சனா வந்து பெட்டி எடுத்துட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தானே நாங்க நினைச்சோம். ஆனா உங்களை பொறுத்தளவுல கேமுக்காக ஒரு நபர் பேசுறத இவ்வளவு இழிவா பேசக்கூடாது இல்ல. அப்படி பார்த்தா உங்க மண்டையை கழுவுனது உங்க தங்கச்சி தான். நீங்களுமே சுய புத்தியில விளையாடல. உங்க தங்கச்சி மட்டும் சொல்லாம இருந்திருந்தாங்க அப்படின்னா நான் தான் பெட்டி எடுத்திருப்பேன் அப்படிங்கறத நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்க புத்தியில நீங்க விளையாடல, சுய புத்தியில விளையாடல. எதுக்காக அர்ச்சனா கேமராக்காக இவ்வளவு நடிக்கிறீங்க? அதுதான் நீங்க தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கறது உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. இருந்தாலும் நீங்க இந்த மாயா கூடயும் அர்ச்சனா கூடயும் விசித்ரா கூடயும் உட்கார்ந்து பேசுற இடங்கள்ல பல இடங்கள்ல லூஸ் டாக் விடுறீங்க. இது ரொம்பவே படு கேவலமா இருக்குது அப்படிங்கறத பதிவு பண்ணி தான் ஆகணும். உங்களோட ரசிகர்கள் வந்து திட்டலாம், என்ன பொறுத்தளவு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நான் தொடக்கத்துல இருந்தே சொல்றது ஒண்ணுதாங்க, பிரதீப்புக்கு எதிராக கேவலமான பொய்களையும் புரளிகளையும் சொல்லி அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து அவர் மேல பழிய போட்ட யாருக்குமே இந்த டைட்டில் வின்னர் பட்டம் போகக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட மைண்ட் செட் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த சீசனும் போயிட்டு இருக்குது. முதல் இடம் கிடையாது, நாலாவது இடத்துக்கு கூட யாருக்குமே தகுதி இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் ஓட்டிங்லாம் போயிட்டு இருக்குது. என்ன பொறுத்தளவுல அர்ச்சனா டைட்டில் வின் பண்றது எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்ல. அதே நேரத்துல அர்ச்சனா வந்து என்னத்தை கிழிச்சாங்க அப்படின்னு கேட்டோம்னா கிழிச்சாங்க. மாயா பூர்ணிமா இவங்களோட முகத்திரையை கிழிச்சாங்க, இவங்கள பல இடங்கள்ல கதற விட்டாங்க. இதெல்லாம் தான் அவங்க செஞ்ச சாதனைகள். அதே மாதிரி தான் தினேஷ். தினேஷுமே இந்த குள்ள நரிகளை பல இடங்கள்ல கதற விட்டுருக்காங்க. தினேஷ பார்த்தாலே எனக்கு அழுக வருது அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா எல்லாம் அழுத காலங்கள் உண்டு. மாயாவை பொறுத்தளவுல தினேஷ பார்த்தாலே எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல கதறி இருக்காங்க. அதனாலதான் இந்த சீசனோட டைட்டில் வின்னராகவும் ரன்னர் அப்பாவும் வர்றதுக்கு தினேஷ், அர்ச்சனா இந்த ரெண்டு பேருக்கு தான் தகுதி இருக்குன்னு சொல்றமே தவிர வேலை செய்யல அதனால கொடுக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. கேவலமான போட்டியாளர்களுக்கு அந்த டைட்டில் வின்னர் பட்டம் போக கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான். அதே மாதிரி விசித்ராவோட துடுப்புகள் வந்து இப்ப புதுசா கதறிக்கிட்டு இருக்கானுங்க, கதை கட்டி விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஆமாங்க, பிரதீப் வந்து விசித்ராவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாராம், அதனால விசித்ரா தான் டைட்டில் வின்னர் பட்டம் வாங்கணுமா? லேய் என்னடா உருட்டுறீங்க? அதாவது பிரதீப்பை பொறுத்தளவுல நேத்து வந்து சுரேஷ் சக்கரவர்த்தி லைவ்ல அவர் சேனல்ல வந்திருந்தாரு. அந்த நேரம் விசித்ரா வந்து பெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு சுரேஷ் சக்கரவர்த்தி வந்து அவங்க பெட்டி எடுத்துட்டு போயிருந்தாங்க அப்படின்னா உண்மையாவே புத்திசாலித்தனமான முடிவு தான், நான் பாராட்டுவேன், இருந்தாலும் அது வந்து உறுதியா எனக்கு தெரியல, அதனால அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. தலையை ஆட்டிக்கிட்டு இருப்பாரு, அதாவது பெட்டி எடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிருப்பாரு. இதனால விசித்ராவுக்கு பிரதீப் வந்து சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்கள்ல கதறிக்கிட்டு இருக்காங்க. லே உண்மையாவே பிரதீப்ப தொடக்கத்துல இருந்து டார்கெட் பண்ணி சைக்கோ பைத்தியக்காரன் அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்தினது விசித்ரா தான். அதே நேரத்துல பிரதீப் வெளியேறினதுக்கு அப்புறமா பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா மாயா கூட சமாதானம் ஆற நேரங்கள்ல பிரதீப்பை பத்தி என்ன சொன்னாங்க? பிரதீப் ஒரு பைத்தியக்காரன், உள்ள இருக்கும் போதே பெண்களை மதிக்க மாட்டான், இழிவா பேசுவான், வெளியே போனதுக்கு அப்புறமா அவன் வெளியே போறதுக்கு யாரெல்லாம் காரணமா இருந்தாங்களோ அவங்க எல்லாரையுமே படு கேவலமா பேசுவான், அதுக்காக தான் நம்ம பேசி தீர்த்திருக்கலாம், அவனை வெளியே அனுப்பியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், உங்க சேஃப்டிக்காக தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இதே விசித்ரா தான் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது பிரதீப்பை இந்த அளவு கேவலமா பேசினா விசித்ராவுக்கெல்லாம் பிரதீப் சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னா பிரதீப்போட சப்போர்ட்டே குறைஞ்சிரும். என்னப்பா உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நாங்க இவங்களெல்லாம் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கோம், நீங்க போய் இப்படிப்பட்ட கேவலமான பெண்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களே அப்படிங்கிற மாதிரி பிரதீப்பையே மக்கள் வந்து கழுவி தான் ஊத்துவாங்க. அந்த வகையில அப்படிலாம் எந்த சம்பவம் நடக்கல. விசித்ராவுக்கெல்லாம் பிரதீப்லாம் சப்போர்ட் எந்த இடத்துலயும் கொடுக்கல. இவங்களை பொறுத்தளவுல சும்மா உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க, நம்பாதீங்க. உங்களை பொறுத்தளவுல அர்ச்சனா, தினேஷ் இந்த ரெண்டு பேருக்குமே உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. மீதி எல்லாருமே மாயாவோட கேவலமான விளையாட்டுக்கு பலியாடான போட்டியாளர்கள் தான். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா திட்டம் எல்லாமே மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரோட அதுதான். மத்தவங்களை பொறுத்தளவுல சுயபுத்தி இல்லாம மாயா சொன்னதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுன பலியாடுகள் தான். மாயாவுக்கு பலியாடா பிரதீப்பா இருக்கட்டும், பிரதீப் கூட இருந்திருக்காருங்க. ஆமாங்க, அர்ச்சனா தினேஷ் வந்த வாரத்துல மாயாவோட பேச்சை கேட்டு தினேஷுக்கும் அர்ச்சனாவுக்கு எதிராக பிரதீப்பே விளையாடி இருக்காரு. அந்த வகையில மாயாவுக்கு பலியாடான போட்டியாளர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரதீப், விசித்ரா, ஜோவிகா, நிக்சன், ஐஷு, அனன்யா, அக்ஷயா, விஜய் வர்மா, பிராவோ இவங்க எல்லாருமே மாயாவோட கேவலமான விளையாட்டுக்கு பலியாடான போட்டியாளர்கள் தான். மாயாவோட கேம்ல விழாத போட்டியாளர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா அது தினேஷ், அர்ச்சனா, மணி, இந்த மூணு பேர் மட்டும்தான். மத்த எல்லாருமே மாயாவோட சதி வலையில விழுந்து மாயா சொல்றதுக்கெல்லாம் வேலை செஞ்ச பலியாடுகள் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இப்ப என்னமோ புதுசா மாயா இல்லனா கேமே இல்ல அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்கானுங்க. மாயா என்னத்தை கிழிச்சா மாமா வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருந்தா அவளுக்குமாரா சொம்பு தூக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இவனுங்க கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது. அதே மாதிரி தாங்க விசித்ராவை பொறுத்தளவுல நானும் தாய் மாதிரி தாய் மாதிரின்னு சொல்றது மட்டும்தான். அதாவது பிரதீப் இருக்கிற நேரம் ஆக்சிஜன் டாஸ்க்ல பிரதீப்போட கால்ல வெட்டுலாம் பட்டிருக்கும். அந்த நேரம் ஸ்டிச் எல்லாம் போட வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூல் சுரேஷ் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்பமும் விசித்ரா அவனுக்கெல்லாம் தேவைதான், அவனுக்கெல்லாம் இதெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. அதே மாதிரி இன்னைக்கான டாஸ்க்ல தினேஷுக்கு கால்ல அடிபட்டுருது, அவரும் வழியில துடிச்சிட்டு இருக்காரு. எல்லா போட்டியாளரும் என்னாச்சு என்னாச்சுன்னு போய் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா விசித்ரா மட்டும் அந்த இடத்துக்கு போகவே இல்ல. அதுக்கப்புறமா பல இடங்கள்ல தினேஷுக்கு அடிபட்டதை நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உன்னோட தாய்மையாமா, பாக்குறதுக்கு கேவலமா இருக்குது, தாய் தாயின்னு சொல்லி தாய்மையை கேவலப்படுத்தாத அப்படின்னு சொல்லி ஆகணும் இந்த விசித்ராவை பார்த்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பாத்துடலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி நடந்த நிகழ்வுல தான் முதல்லயே காட்டுறாங்க. அதாவது இந்த இடத்துல மேக்கப் ரூம்ல மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து இந்த எட்டு பேரு கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வாய்ப்பு கம்மியா தான் இருக்குது, நான் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துல மாயாவும் ஆமா நீ வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது, நானே வெளியே போயிருவேன் தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாப்பா மணியே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கான், ஆனா நிக்சனை வெளியே தூக்கி போட்டானுங்க, மணிலாம் கேமே ஆடல, அவன்லாம் உள்ள இருக்கான், நிக்சன்லாம் வெளியே போயிட்டான் அப்படிங்கிற போது இந்த கேம் எப்படி போகுது அப்படிங்கறதே எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி மாயா புலம்பிக்கிட்டு இருக்கா. அதே நேரத்துல மாயா யாரெல்லாம் இந்த வாரம் வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரி கெஸ் பண்றா. யாரெல்லாம் கெஸ் பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா மணி, விசித்ரா, தினேஷ், விஜய் வர்மா இவங்க எல்லாருமே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அடுத்ததா விஷ்ணுவும் தினேஷும் பேசுறதை காட்டுறாங்க. மாயா என்ன சொல்லிருப்பா, யாரெல்லாம் வெளியே போவாங்கன்னு எதிர்பார்க்கிறாளோ அந்த விஷயத்தை விஷ்ணு அப்படியே சொல்றாரு. மாயா யாரோட பேரெல்லாம் சொன்னாலோ அதை அப்படியே கரெக்டா விஷ்ணு கெஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் மாயா பூர்ணிமாவை தான் காட்டுறானுங்க. அந்த இடத்துல மாயா வந்து பூர்ணிமா நீங்க இந்த வாரம் எவிட் ஆகி போயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நான் பெட்டி எடுத்துட்டு இந்த வாரம் வெளியே போனாலும் எனக்கு ஏழு எட்டு லட்ச ரூபா லாஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. என்னம்மா மொத்தமே இன்னும் ஒன்பது நாள் தான் இருக்குது, ஒன்பது நாள்ல ஏழு எட்டு லட்ச ரூபான்னா உனக்கு சம்பளம் எவ்வளவு, ஒரு நாள் ஒரு லட்ச ரூபாவா, அந்த அளவு நீ ஒர்த்தா, உனக்கு போய் இவ்வளவு சம்பளம் கொடுக்குறானுங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க இவ சொன்னதுதான். அப்போ ஒரு வாரத்துக்கு ஏழு எட்டு லட்ச ரூபானா இவளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம்னா ஏத்துக்கவே முடியல, ரொம்ப ஓவர் சம்பளமா தான் இருக்குது. அதனாலதான் இவளுக்கு எல்லா மாமா வேலையும் எச்சப்பொறுக்கி தனத்தையும் பண்ணிட்டு இருக்காளுங்க. பணம் கிடைச்சா போதும் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கறதுதான் இந்த ரெண்டு கேடுகட்ட போட்டியாளர்களோட எண்ணமா இருக்குது. அடுத்ததா தினேஷும் விஷ்ணுவும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல தினேஷ் வந்து என்னப்பா அர்ச்சனை எப்பவும் அழுதுகிட்டு தான் இருக்கிறா, வந்த வாரத்திலேயே அவகிட்ட நல்ல பாட்டு பாடுற திறமைகள் எல்லாமே இருக்குது, உனக்கு எதுவுமே வரலன்னு சொல்லும் போது அவளோட திறமையை காட்டியிருக்கலாம், ஆனா அழுது சீன் போடுறதெல்லாம் ஏத்துக்கவே முடியல. அது மட்டும் இல்ல, அவங்கவுங்க இருக்கிற இடத்த சுத்தமா வைக்கிறதெல்லாம் தப்பு கிடையாதுல்ல, வேலை சொன்னாலே அதுக்கு அழுது சீன் போட்டு பெருசா கிரியேட் பண்றா, எதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க? RealityShow அப்படின்னா நம்மளோட வேலைகளை நம்ம செய்ய தானே செய்யணும். அதை கூட செய்யாம ஸ்ட்ராங்கான பிஆர் டீமை வச்சுக்கிட்டு வந்துட்டு இவங்க என்ன பண்ணாலும் இவங்க தான் மாஸ் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க, கேமராக்காக மட்டும் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்றாரு. இது நம்மள பலருமே இந்த டவுட் இருக்குதுங்க. உண்மை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா அர்ச்சனா வந்து வேலை செய்யறதுல ரொம்பவே கள்ள மாடுதான், அதை மறுக்கிறதுக்கே இல்ல. அது அர்ச்சனா மட்டும் கிடையாது, அர்ச்சனாவா இருக்கட்டும், விசித்ராவா இருக்கட்டும், மாயாவா இருக்கட்டும், இந்த மூணு பேருமே வேலை செய்யணும் அப்படின்னா செய்ய முடியாதுன்னு சண்டை போடுவாங்க, செய்யக்கூடாது அப்படிங்கறதுக்காகவே புதுசா ஏதாவது ஒரு சண்டையை கிரியேட் பண்ணுவாங்க. அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை இந்த இடத்துல தினேஷும் சொல்றாரு. இதுக்கு தினேஷ் மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருப்பானுங்க. அதாவது அந்த அளவு அர்ச்சனாவோட ரசிகர்களும் இருக்கிறாங்க, பிஆர் டீமும் இருக்கிறாங்க. உண்மையாவே அர்ச்சனாவை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல இருந்து பெருசா எதுவுமே கிழிக்கலங்க. மாயா பூர்ணிமா இந்த கேடுகட்ட ஜென்மங்கள் மேல மக்களுக்கு இருக்கிற வெறுப்பு தான் அர்ச்சனாவுக்கு ஆதரவா மாறி இருக்கே தவிர அர்ச்சனா ரொம்பவே நல்லவங்க, வேற லெவல்ல டாஸ்க் விளையாண்டாங்க, அதனால இந்த சீசன்ல அவங்க தான் வின் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக இந்த சீசன்ல யாருக்குமே யாருமே ஆதரவு கொடுக்கல. மாயா பூர்ணிமாவோட ஆட்டத்துக்கு எதிராக யாரெல்லாம் ஆடினாங்களோ அவங்களுக்கு தான் மக்களோட சப்போர்ட். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் பிரதீப் தான். பிரதீப்புக்கு எதிராக எவன்லாம் விளையாண்டானோ அவனை காலி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக மக்கள் வந்து அவங்களுக்கு எதிராக பேசுறவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதுதான் இந்த சீசன்ல நடந்துகிட்டு இருக்குது. மத்தபடி அவங்களோட திறமையால அவங்களோட நடத்தியால இந்த சீசனை யாருமே ஜெயிக்க போறது கிடையாது. மக்களோட வெறுப்புனாலதான், அதாவது மாயா மேலையும் பூர்ணிமா மேலையும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்து மேலையும் இருக்கிற வெறுப்பு தான் அர்ச்சனா டைட்டில் வின் பண்றதுக்கான காரணம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அர்ச்சனாவோட ரசிகர்கள் கோவப்பட்டாலும் இதுதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறானுங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட ஸ்டார்ட் ஆகுது. பணப்பெட்டி இருக்கிறதுனால பணப்பெட்டி சம்பந்தமான ஒரு பாட்டே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால உட்கார்ந்து விஷ்ணு மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருந்தானுங்க. அதாவது விஷ்ணு வந்து மாயாவையும் பூர்ணிமாவையும் தப்பா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக டாஸ்க பயன்படுத்திக்கிட்டாரு, நம்மளதான் அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு, நம்மளதான் ஏமாத்திட்டாரு, ஆனா அவர் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் புலம்பிக்கிட்டு இருந்தாளுங்க. சைக்கோவாவே மாறிட்டாளுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்ன பொறுத்தளவுல அவளுக்கு சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது. இந்த கேடுகட்ட போட்டியாளர்கள் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்த எல்லா போட்டியாளர்களையுமே தன்னோட சுயநலத்துக்காக பலியாட ஆக்குனவங்க. அந்த வகையில விஷ்ணுவுமே பல இடங்கள்ல முட்டாளாக்கப்பட்டிருந்தார் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இவ்வளவு சொல்ற மாதிரி இவளுகளை யாரையுமே யூஸ் பண்ணல. அதே மாதிரி விஷ்ணு வந்து பூர்ணிமாவை காதல் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. லே, பொண்ணை காதல் பண்ண முடியும். சரி, பூர்ணிமா பொண்ணு தான் ஒத்துக்கிறேன். ஆனா பூர்ணிமாவை பொறுத்தளவுல தன்னோட புருஷனா மாயாவை சொல்லியிருக்கா. அப்ப புருஷன் பொண்டாட்டியா ரெண்டு பேரும் இணைஞ்ச பிறகு மறுபடியும் எதுக்காக இன்னொருத்தன் வாழ்க்கையை கெடுக்கணும்? அப்படி இருக்கும்போது பூர்ணிமா சொல்றதுல என்ன உண்மை இருக்குது? சரிப்பா, விஷ்ணுவை விட்டுருவோம், மாயாவையும் விட்டுருவோம். நிக்சன் கூட எதுக்காக ஜல்சா பண்ணிக்கிட்டு இருந்தா? நிக்சன் அந்த அளவு தடவு தடவுன்னு தடவிட்டு இருக்கான். இந்த வேலைகள் எல்லாமே விஷ்ணு முன்னாடி தான் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? சரி, நிக்சனையும் விட்டுருவோம். விக்ரம் கிட்ட என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? இப்படி அவன் கண்ணு முன்னாடி எல்லாவன் பின்னாடியும் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க லெவல எவன் லவ் பண்ணுவான், இல்லைன்னா எவன் அவன் பின்னாடி போவான்? பேசுறதுலயும் ஒரு நியாயம் இருக்கணும்டா. நீ பண்ணுவியா முதல்ல? உனக்கு ஒரு பிள்ளைய பிடிச்சிருக்கு, அந்த பிள்ளை நாலு பேரு கூட வேற லெவல்ல இருக்கிறா. டான்ஸ் ஆடணுமா, எங்க கை வைக்கணுமா கை வச்சுக்க, உன் மடியில நான் படுத்துக்கிறேன், நீ என் மடியில படுத்துக்க, உன் தலையை நான் கோதி விடுறேன், இப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா உனக்கு ஓகேவா? சும்மா பேசணும் அப்படிங்கறதுக்காக விஷ்ணுவை சும்மா கரிச்சு கொட்டாதீங்கப்பா. என்ன பொறுத்தளவுல விஷ்ணு ஃபேமிலி ரவுண்டுக்கு அப்புறமா வேற லெவல்ல கேம் விளையாண்டுட்டு இருக்காரு. இப்போதைக்கு மாயா பூர்ணிமாவை கதற விடுறது அப்படின்னா கண்டிப்பா விஷ்ணு தான். அதுக்கு என்னோட பாராட்டுகள். இப்படி இவங்க ரெண்டு பேருமே புலம்பிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கிடையில இந்த தாய் கிழவி வந்து கொளுத்தி போட்டு சண்டையை உண்டு பண்ணிருது. அதாவது விசித்ரா வந்து அந்த இடத்துல என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையாவே இந்த வீட்டுல சேஃப் கேம் விளையாடுறது யாரு அப்படிங்கிற கேள்வியை பூர்ணிமா கிட்ட கேக்குறாங்க. பூர்ணிமா வந்து மாயா தான் சேஃப் கேம் விளையாடுறா, எனக்கு அது பக்காவா தெரியும், எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா சொல்லிடுறா. உடனே மாயா வந்து ஃப்ரெண்டாவது மானாவாவது நீ என்னைய சொல்லிட்டியா, உன்னைய கிழிச்சு எடுக்கிறேன்டி அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவை கிழிச்சு எடுத்துட்டா. நீ தான் விஷ்ணுவுக்காக விளையாடுற, விஷ்ணுவை சேஃப் கார்ட் பண்ற, நடக்கிற டாஸ்க் எல்லாத்துலயுமே விஷ்ணுக்காக தான் நீ பேசுற, நீ தான் ஃபேவரட்டிசம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து பூர்ணிமாவை குறை சொல்லிட்டு இருக்கா. அதே நேரத்துல பூர்ணிமா வந்து மாயா நீ தான் சேஃப் கேம் விளையாண்டுட்டு இருக்க, உன்னை பொறுத்தளவுல நீ அர்ச்சனாவை தேர்வு பண்ண, அர்ச்சனாவை பத்தி நீ எப்படிலாம் கேவலமா பேசியிருக்க, ஆனா டாஸ்க்ல நீ அர்ச்சனாவுக்கு பாசிட்டிவா தான் பேசின, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீ தான் சேஃப் கேம் விளையாடுற அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு சண்டையை பார்க்கும்போது பேய்க்கும் பேய்க்கும் சண்டைப்பா ஒதுங்கி போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி விசித்ரா வெளியே ஓடிடுறாங்க. கொளுத்தி போட்டது விசித்ரா தான், பத்திக்கிட்டு எரியுது. ஆனா புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில நடக்கிற சண்டை எவ்வளவு நேரங்க இருக்க போகுது? அஞ்சு நிமிஷத்துல சரியாயிருது. மறுபடியும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. எப்பா புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டின்னா நான் சொல்லல, இந்த வார்த்தையை அவளுக்கு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள சொன்ன வார்த்தைகள். தேவையில்லாம நான் ரூமரை கிளப்புறேன்னா எவனும் ரூமரை கிளப்பிட்டு வந்துடாங்க. அவளுகளா கேமரா முன்னாடி பதிவு பண்ண வார்த்தைகள் தான். என்னோட புருஷன் தான் மாயா அப்படிங்கறத இதே பூர்ணிமா தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள சொல்லியிருக்கா. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது எந்த சீசன் மாதிரி இந்த சீசன் இருக்காதுப்பா, பணப்பெட்டியில இருக்கிற அமௌண்ட் வந்து திடீர்னு கூடலாம் திடீர்னு குறையலாம், கூடிக்கிட்டே போகணும்னு யாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பெட்டியை தூக்கிட்டு போயிருவோம், உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கோங்க, எதுனாலும் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்களை குழப்பி விடுறாரு. அவர் இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ற நேரங்கள்ல பெட்டியில அஞ்சு லட்ச ரூபாய் இருந்துச்சு. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பெட்டி போய் பார்த்தா மூன்றரை லட்ச ரூபாய் இருக்குது. அந்த இடத்துல மணி வந்து இந்த அமௌண்ட் எல்லாம் யாருமே தூக்க மாட்டாங்க, பெரிய அமௌண்டா வச்சாதான் யாருனாலும் தூக்கணும்னு நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். விஷ்ணுவை பொறுத்தளவுல வேற லெவல்ல போக போகுதுடா டாஸ்க். இதே மாதிரி எந்த சீசன்லயுமே நடந்தது கிடையாது. பணம் வந்து ஒரு லெவலா இன்க்ரீஸ் தான் ஆகும், இப்பெல்லாம் கம்மி ஆகாது. அதனால பிரைஸ் அமௌண்ட் வந்து திடீர்னு அதிகமா வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பணப்பட்டியை பத்தி பேசிட்டு இருக்காங்க விஷ்ணுவும் மணியும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாயா பூர்ணிமா ரெண்டு பேருமே சாரி சொல்லிக்கிறாங்க. நீ இல்லைன்னா நான் இல்ல, நான் இல்லைன்னா நீ இல்ல அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அன்பை பரிமாறிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல மாயா வந்து இந்த விசித்ரா தான் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில கொளுத்தி போட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கு விசித்ரா வந்து நான்லாம் எதுவுமே பண்ணலப்பா, நான்லாம் நார்மலா தான்ப்பா பேசினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே இந்த சண்டைக்கு காரணம் விசித்ரா தான். ஆனா இந்த இடத்துல நல்ல பிள்ளையா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த இடத்துல மாயா வந்து இந்த Bigg Boss வீட்ல நான் நம்புற ஒரே ஒரு போட்டியாளர்னா அது நீதான், இதுவரைய நான் ஃப்ரெண்டு பிடிச்சதே கிடையாது, இந்த Bigg Boss வீட்ல என்னோட நண்பி நீதான், நீதான் என்னோட உயிர் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாட்ட பேசிட்டு இருக்கா. பூர்ணிமாவும் அதே தான் சொல்லிட்டு இருக்கா. என்ன பொறுத்தளவுல நான் கேமே ஆடல, என்ன பொறுத்தளவுல எனக்கு கிடைச்ச நட்பு மட்டும்தான் எனக்கு இருக்குது, அதை தான் நான் உருப்படியா பண்ணியிருக்கேன், நான் வந்து உன் கூட இருந்த நேரங்கள் தான் எனக்கு முக்கியம், நீ தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம பூர்ணிமா வந்து நான் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பெட்டியை பேக் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உண்மையாவே பூர்ணிமா பெட்டி எடுத்துட்டு போயிருந்தா அப்படின்னா வேற லெவல் கேமா இருந்திருக்கும். ஆமாங்க, அவளை பொறுத்த அளவுல இவ்வளவு கெட்ட பேர் எடுத்திருந்தாலும் பெட்டியை எடுத்திருந்தா அப்படின்னா அது மாஸ் தான், நம்மளே பாராட்டி தான் ஆகணும். என்னதான் இருந்தாலும் வேற லெவல்ல விளையாண்டோமா, பெட்டியை தூக்குனது ஒரு புத்திசாலித்தனமான முடிவு அப்படிங்கிற மாதிரி நம்மளுமே பாராட்டி இருப்போம். அதுக்கும் ஆப்பு வச்சுட்டா மாயா அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல மாயா என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நீ வெளியே போயிட்டா அப்படின்னா என்னால இந்த Bigg Boss வீட்டுல இருக்க முடியாது, நீ இருக்கிறது தான் எனக்கு பலம், உனக்கு பணப்பெட்டி முக்கியமா நான் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி பேசி பூர்ணிமாவை சமாதானப்படுத்திடுறா. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து எனக்கு நீ தான் முக்கியம், பணம் முக்கியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மாயா கிட்ட பேசினா. இதை எதையுமே எபிசோட்ல காட்டலங்க, இதெல்லாமே லைவ் ஸ்ட்ரீம்ல தான் நடந்துச்சு. ஆனா எபிசோட பொறுத்தளவுல பூர்ணிமா வந்து பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. லைவ் ஸ்ட்ரீம்லயும் கடைசியா, அதாவது ராத்திரிலாம் நடந்த லைவ் ஸ்ட்ரீம்ல பூர்ணிமா வந்து நான் தொகை கூடிச்சு அப்படின்னா பெட்டி எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஒரு டாஸ்க் நடத்துறானுங்க. அந்த டாஸ்க்ல ஜெயிச்சா ஐஸ்கிரீம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறானுங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ரெண்டு ரவுண்டா நடக்குது. அதாவது முதல் ரவுண்டை பொறுத்தளவுல பல தடைகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த தடைகளை தாண்டி கடைசி இடத்துக்கு போகணும். அப்படி முதல்ல போற மூணு நபர்கள் வந்து அடுத்த டாஸ்கை விளையாடலாம். அந்த ரெண்டாவது ரவுண்டை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையில சில கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு யாரு சரியான பதில் சொல்றாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் போகுது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல முதல் ரவுண்ட்ல தினேஷுக்கு கால்ல அடிபட்டுருது. அந்த நேரம் வந்து மத்த எல்லா போட்டியாளர்களுமே என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. ஆனா விசித்ராவை பொறுத்தளவுல சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் தாயா, இப்படிதான் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ரெண்டாவது ரவுண்டுக்கு போற மூணு போட்டியாளர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா மணி, விஜயவர்மா, பூர்ணிமா. இவங்க கிட்ட தான் கேள்விகள் கேட்கிறாரு. இதுல பூர்ணிமா தான் கேட்கிற கேள்விகள்ல அதிகப்படியான கேள்விகளுக்கு சரியான பதில்களை சொல்றாங்க. அந்த வகையில இந்த டாஸ்கோட வின்னர் பூர்ணிமா தான். பூர்ணிமாவுக்கு ஐஸ்கிரீம்லாம் வருது. ஐஸ்கிரீம்னு சொன்ன உடனே முதல்ல ஓடுறது யாரு? அர்ச்சனா தான். அர்ச்சனா ஓடி போய் எடுத்துட்டு என்ன Bigg Boss என்ன ஏமாத்திட்டீங்க, இந்த ஐஸ்கிரீம் எனக்கு கூட பத்தாது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதாவது ரவீனா பேசுறதெல்லாம் நமக்கு எந்த அளவு இரிட்டேட் ஆகுமோ அதே மாதிரியே கடந்த மூணு நாட்களா அர்ச்சனா பேசுறத பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகுது அப்படிங்கறத சொல்லி தாங்க ஆகணும். அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்காக அர்ச்சனா பண்ற கிரிஞ்சு வேலைகளை சொல்லாமலாம் இருக்க முடியாது. ரவீனாவோட சிரிப்பு எந்த அளவு ஒஸ்டா நம்மளை இரிட்டேட் ஆக்கிச்சோ அதே மாதிரி தான் இந்த அர்ச்சனா வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசுற இடங்கள்ல நமக்கு செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கங்கப்பா, அதுக்காக கண்டபடி திட்டிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. அர்ச்சனா இப்படி சொன்ன பிறகு Bigg Boss பொறுத்தளவுல மறுபடியும் ரெண்டு பாக்ஸ்ல ஐஸ்கிரீம்லாம் அனுப்பி விடுறாரு. இதை பார்த்த உடனே அர்ச்சனா செம ஹாப்பி. அதுக்கப்புறமா விசித்ராவும் பூர்ணிமாவும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து பெட்டியில ஒன்பது லட்ச ரூபா இருக்கிறது, இதுவரையா எனக்கு நான் நடிச்ச ப்ராஜெக்ட்ல ஒன்பது லட்ச ரூபாய் சம்பளமே கிடைச்சது கிடையாது, இதுக்கு பாதி கூட கிடைச்சது கிடையாது, இதெல்லாம் ஒரு பெரிய தொகை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல விசித்ரா வந்து அப்படின்னா நீ பெட்டி எடுக்க வேண்டியதானே, மறுபடியும் எதுக்காக பெட்டி எடுக்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பூர்ணிமா வந்து நீங்க பெட்டி எடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. விசித்ரா வந்து நான் பார்க்காத பணமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, விசித்ராவை பொறுத்தளவுல வெல் செட்டில் தான். அந்த வகையில இந்த பணம் எல்லாம் அவங்களுக்கு தேவையே கிடையாது. என்ன பொறுத்தளவுல மணி எடுப்பான்னு பார்த்தேன், ஆனா மணி வந்து முட்டாள்தனமா பெட்டி பக்கமே போகாம இருந்துகிட்டு இருக்கான். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. ஓட்டிங்ல அவங்கள தொட கூட முடியல. அபிஷியலா வருதோ அன்அபிஷியலா வருதோ தில்லாலங்கடி வேலைகள் இருக்குதோ தெரியாது, ஆனா ஓட்டிங் அடிப்படையில தான் வெற்றியாளர் தேர்வு பண்ணப்பட போறாங்க. அந்த வகையில இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கெல்லாம் ஒர்த்தே கிடையாது. அதுக்கு கிடைக்கிற பணத்தை எடுத்துட்டு வெளியே போக வேண்டியதானடா அப்படிங்கிற மாதிரி தான் மணியை பார்த்து நமக்கு கேட்கணும் போல இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ரசிகர்கள் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள மாயா இன்விசிபிளா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி மாயா அடுத்த அறிவிப்பு வர்ற வரைக்கும் இன்விசிபிளா இருக்கணும், மாயா என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா மாயா இருக்கிற மாதிரி போட்டியாளர்கள் காட்டிக்கிட கூடாது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு டாஸ்க் கொடுக்கிறாரு மாயாவுக்கு. இந்த மாயாவை பார்த்தாலே காண்டாகுதுப்பா, மாயாவை வெளியே தூக்கி போடுங்கப்பா அப்படிங்கறதுதான் மக்களோட எண்ணம். அதே நேரத்துல மாயாவுக்கு இப்படி ஒரு டாஸ்க கொடுத்து நம்மள கொலையா கொல்றானுங்க. மாயா ஃபன் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கிரஞ்சு தான் பண்ணிட்டு இருக்கா, பாக்குறதுக்கு செம காண்டாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஜய் வர்மாவோட ஒரு டான்ஸ். கடைசியா மாயா பூர்ணிமா ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல பூர்ணிமாவோட தலைய மாயா வந்து வருடி விட்டுக்கிட்டு இருக்கா. Bigg Boss பொறுத்தளவுல மாயா நீங்க இன்விசிபிளா இருக்க வேண்டிய நேரம் முடிஞ்சு போச்சு, நீங்க மாயாவே தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா மாயா வந்து பூர்ணிமாவையும் அர்ச்சனாவையும் விரட்டி போய் ஒரு ஃபன் பண்ணிருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா நாங்க ரொம்ப நல்லவங்க, எங்களை நம்புங்க, விஷ்ணு தான் கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல கேமராவுக்காக பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பூர்ணிமாவோட அழுகையெல்லாம் பார்க்கும்போது, ஏம்மா நீ அடுத்தவங்களை எவ்வளவு அழ வச்சு ஆனந்தப்பட்ட, நீ அழுகும் போது உனக்கு வலிக்குதாமா, இதெல்லாம் உனக்கு பத்தாது, ஒருத்தனோட வாழ்க்கையே கெடுத்து வெளியே அனுப்புனவ தானே நீ, வெளியே வா வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எந்த இடத்துலயும் பாவமாவோ அனுதாபப்படுற மாதிரியோ எனக்கெல்லாம் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதாவது Bigg Boss நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த வாரம் அர்ச்சனாவோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.